Volcanoes அல்லது எரிமலை என்பது ஒரு நிலப்பரப்பாகும். உருகிய பாறைகள் கிரகத்தின் மேற்பரப்பு வழியா வெடிக்கும். எரிமலை பூமியின் மேற்பரப்புக்கு அடியில் உருகிய பாறைகளின் குளத்திற்கு கீழ்நோக்கி திறக்குது. பூமியின் மேலோட்டத்துல அழுத்தம் உருவாகிறது மற்றும் வெடிப்புகள் ஏற்படுவதற்கான காரணம் இதுதான். வாயுக்கள் மற்றும் பற்ற வைக்கப்பட்ட பாறைகள் சுடப்பட்டு மேலே தெறிக்கிறது அல்லது எரிமலை துண்டுகளால் காற்றை நிரப்புது. எரிமலை வெடிப்பு சூடான சாம்பல், பக்கவாட்டு வெடிப்புகள் மற்றும் எரிமலை ஓட்டம், மண் சரிவுகள் மற்றும் பலவற்றை ஏற்படுத்தும். எரிமலையின் உருவாக்கம்னு பார்த்தோம்னா, ஒரு எரிமலை பூமியின் மேல் மேண்டலுக்குள்ளிருந்து மேக்மாவின் மேற்பரப்பு வெடிப்பால் உருவாகிறது. மேக்மா மேற்பரப்பில் வெடித்து சாம்பலை படிய வைக்கும் எரிமலை ஓட்டத்தை உருவாக்குகிறது. எரிமலை தொடர்ந்து வெடித்து வருவதால் எரிமலை குழம்பு ஒரு புதிய அடுக்கு மேற்பரப்பில் சேர்க்கப்பட்டு மலையாக உருவாகுது. எரிமலைகள் மூன்று முக்கிய வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. செயலில் உள்ள எரிமலைகள், செயலற்ற எரிமலைகள், அழிந்து போன எரிமலைகள். செயலில் உள்ள எரிமலைகள்னு பார்த்தோம்னா, தற்போது வெடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டால் அல்லது ஏற்கனவே வெடித்து கொண்டிருந்தால் அது செயலில் உள்ள எரிமலையாக வகைப்படுத்தப்படும். செயலற்றவை என அழைக்கப்படும் எரிமலைகள் வெடிக்காத அல்லது எதிர்காலத்தில் வெடிக்கும் என்று கணிக்கப்படும் எரிமலையாக இருக்கும். அழிந்து போன எரிமலை என்பது யாரும் எதிர்பார்க்காத ஒரு எரிமலை. எரிமலைகள் வெடித்ததற்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, எரிமலை வெடிப்பு பூமியின் மேலோட்டத்தின் கீழ்ப்பகுதியில் மேக்மா உருவாகுதல் தொடங்குகிறது. பூமியின் மேலோடு தகடுகள் எனப்படும் பாரிய அடுக்குகளால் ஆனது. அவை ஜிக்ஸா புதிர் போல ஒன்றாக பொருந்துகின்றன. தட்டுகளின் இயக்கத்தின் போது ஏற்படும் உராய்வு பூகம்பங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகளை ஏற்படுத்துது. அழுத்தத்துடன் அது திடமான பாறைகள் மற்றும் பிற பொருட்களை தாக்கும் மிகப்பெரிய சக்தியுடன் மேல்நோக்கி பயணிக்கிறது மற்றும் பூமியின் மேற்பரப்பில் ஒரு புதிய பாதையை உருவாக்குது. மேக்மா காற்றை அடைந்தவுடன் அது எரிமலை என்று அழைக்கப்படுகிறது. எரிமலையின் நான்கு வகைகள் என்னென்னு பார்த்தோம்னா, சிண்டர் கூம்புகள், கூட்டு எரிமலைகள், கேடய எரிமலைகள் மற்றும் லாவா எரிமலைகள்.
இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.